Hi everyone, welcome back to Sandhiya Café. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. இது வந்து என்னோட ஒரு பர்த்டே vlog தான். அதாவது ஏப்ரல் 25 வந்து என்னோட பர்த்டேங்க. அப்புறம் என்ன இப்போ வீடியோ போடுறீங்க அப்படின்னு நினைப்பீங்க. என்னென்னா சில பர்சனல் ஒர்க்குனால நான் வந்து இந்த வீடியோலாம் இப்போ தான் எடிட் பண்ணி இப்போ தான் நான் அப்லோடே பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து திருச்சியிலே தான் இருந்தேன். லாஸ்ட் ஒரு 1.5 மாதமாகவே நான் வந்து திருச்சியில் தாங்க இருந்தேன். ஸோ இப்போ தான் அங்கே என்னோடய வேலைகள் தேவைகள் எல்லாம் முடிச்சுட்டு வந்து சென்னைக்கு வந்திருக்கேன். ஸோ அதனால் இப்போ தான் எடிட் பண்ணி போடுறதுக்கான நேரம் அமைஞ்சது. ஒவ்வொரு வருஷமும் என்னோடய பர்த்டேக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக ஒன்று சர்ப்ரைஸ் பண்ணுவார். ஸோ அதுக்கான டே தான் அன்றைக்கி. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் என் நாத்தனார் குழந்தைக்கு வந்து மொட்டை அடித்து காது குத்துற ஃபங்க்ஷனும் இருந்தது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு முதல்ல ட்ரெஸ்ஸை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு குரோம்பேட்டையில் இருக்கிற போத்தீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரெஸ்ஸும் இருக்கும், அந்த போத்தீஸ் ஸ்வர்ண மகால் அதுவும் இருக்கும். இது வரைக்கும் இங்கே நாங்கள் போனதே இல்லை. எப்போ நாங்கள் துணி எடுக்கிறதா இருந்தாலும் வந்து டி நகரில் இருக்கிற போத்தீஸ் தான் போவோம். சரி ஓகே, ஃபார் அ சேஞ்ச் இங்கே நம்ம போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நானும் அக்காவும் இங்கே போனோங்க. என் நாத்தனார் ஃபங்க்ஷனுக்கு நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆல்ரெடி நான் வந்து Trichy vlog part 1ல் நான் வந்து அதை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்ன கலெக்ஷன் அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த vlog-ஐ நீங்கள் வந்து பார்க்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஜென்ரலாக போய் எடுத்தது. நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா வைடாக நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. அண்டு ஸ்டாஃபும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொலைட்டாக பேசுகிறாங்க. நம்ம எவ்வளோ தடவை வந்து புடவையை மாற்றி மாற்றி இந்த கலர் காமிங்க அந்த கலர் காமிங்கன்னு சொன்னாலுமே அந்த ஒரு பொறுமையாக இருக்காங்க. ஆனால் நம்ம டி நகர் போத்தீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள நான் வந்து குறை சொல்லலை, ஏன்னா அவ்வளோ பேர் வர்றதுனால கண்டினியூஸாக அவங்க காமிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அந்த ஃபேஸை சீரியஸாக வச்சுப்பாங்க. இங்கே அப்படி இல்லை, ரொம்ப சிரித்த முகத்தோட பொறுமையாக அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி காமிக்கிறாங்க. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு போனதும் பார்த்தீங்கன்னா என் நாத்தனாருக்கு தான் நான் வந்து எடுத்தேங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்னோட சாரியும் என் நாத்தனாரோட சாரியும் 7 மினிட்ஸில் நாங்கள் எடுத்துட்டோம். இது வந்துட்டு எனக்கு நான் வாங்கின புடவைங்க. என்கிட்ட வந்து இந்த பிளாக் கலரில் பட்டு புடவை இருந்ததில்ல. அது ஏன் நான் அதை யோசித்து வாங்கலைன்னு எனக்கு தெரியல இந்த இத்தனை வருஷத்தில். பட் இப்போ வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி அந்த ஒரு அழகான ஒரு மஜந்தா கலர் பார்டர் வச்சு அண்ட் வந்து பாடி ஃபுல்லாகவே வந்து பிளாக்ல வந்து கோல்டன் ஜரி கொடுத்த மாதிரி ஒரு பட்டு புடவை கிடச்சிது. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பார்த்ததும் அதை அப்படியே நான் வந்து பிக் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அக்காவும் சொன்னாங்க, ஏ உன்ட்ட இல்லை இல்லை பிளாக் கலர் பட்டு புடவை அப்படின்னாங்க.
இதுதான் வந்து என் நாத்தனாருக்கு நான் வாங்கினது. அதை பாடி ஃபுல்லாக வந்து ஆரஞ்சு கலர் வரும். அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மயில் கலர் ராமர் ப்ளூவில் அது வந்து நமக்கு வந்து முந்தானியாக வரும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு 6 to 7 மினிட்ஸ்லேயே நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டோங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நான் கோல்டு அப்படின்னு வாங்கினேன்னா வந்து சரவணா எலைட் இருக்கு பாருங்கள், அங்கேயும் நான் வாங்குவேன். அண்ட் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் அங்கேயும் நான் வாங்குவேன். இது ரெண்டுமே வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் வந்து கலெக்ஷனும் ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு பிடிக்கும். பட் இப்போ வந்து ஒரு சேஞ்சுக்காக நாங்கள் வந்து கொஞ்சம் லாங்காக ட்ராவல் பண்ணி போகிறோம். அது எங்கே அப்படிங்கிறத நான் உங்களுக்கு போக போக காமிக்கிறேன். என்ன அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் எங்கள் வீட்டுக்கார் வந்து வந்திருக்காரு. ஸோ நாங்கள் போத்தீஸில் வந்து ஷாப்பிங்லாம் முடிக்கிற டைமில் அவங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ ஆஃபீஸில் இருந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்களை வந்து கரெக்டாக பிக்கப் பண்ணுற மாதிரி வந்துட்டாங்கங்க. எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு வரைக்கும் போகிறோங்க. எங்க இதெல்லாம் அநியாயமா இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. என்னங்க பண்ணுறது, சில நகைகள்லாம் நமக்கு வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னா வந்து ஏன்னா நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அது வந்து நல்லா இருக்கணும், அது ரொம்ப அழகாக இருக்கணும், அது நல்லா குவாலிட்டியாக இருக்கணும், நல்லா யூனிக்காக இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம் தானே. ஸோ அதனால வந்துட்டு அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் வந்து செங்கல்பட்டு வரைக்கும் போகிறோம். செங்கல்பட்டுன்னா ரொம்ப உள்ளெல்லாம் இல்லைங்க, மெயின்லி இந்த சென்ட்ரல் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கக்கூடிய NSK தங்க மாளிகை தாங்க போகிறோம். இது வந்து நீங்கள் நிறைய யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களை மாதிரியே நானுமே வந்து யூடியூப்பில் பார்த்து தான் இம்ப்ரெஸ் ஆனேன். சரி, அப்படி என்ன தான் வச்சுருக்காங்க, அதுவும் செங்கல்பட்டு மாதிரி ஒரு ஊரில் எப்படி இவ்வளோ யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக தான். அண்ட் எனக்கு அதில் எதாவது பிடிச்சதுன்னா வாங்குறதுக்காகவும் தாங்க அங்கே போகணும். வீடியோவில் பார்த்ததை விட நேரில் வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டோம் நாங்கள். ஏன்னா வந்து எப்பவுமே நம்ம வந்து சென்னை மாதிரியான பெருநகரங்களில் தான் நம்ம ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ்லாம் நம்ம பார்ப்போம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னை ரொம்பவே சர்ப்ரைஸ் பண்ணிடுச்சு. ஒவ்வொரு டிசைனுமே அவ்வளோ யூனிக்காக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. அதுவும் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜுவல்லரிலாம் வந்துட்டு வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் நம்ம வந்து இந்த மலபார் கோல்டு அப்படி இல்லைன்னா வந்து ஜாய் ஆலுக்காஸ் அந்த மாதிரியான ஷோரூமில் மட்டுமே பார்க்கக்கூடிய யூனிக்கான கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆரமும் அதுக்கான நெக்லஸும் தாங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆன்டிக் ஜுவல் தாங்க. இது வந்து ஒரு ஃபுல் செட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு லேயரில் பார்த்தீங்கன்னா யானை முகம் வச்ச மாதிரியான ஒரு டிசைனும், செகண்ட் லேயரில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் சென்டரில் வந்து ஒரே ஒரு வந்து பச்சை கல்லில் வந்து குந்தன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த NSK தங்க மாளிகையில் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் நகைகள் எல்லாத்துக்குமே வந்து 13% வேஸ்டேஜுங்க. அது போகவும் வந்து நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆன்டிக் நகை தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு அழகான ஒரு ஆன்டிக் ஜுவல்லரிங்க. இதுவும் வந்து செட்டு தான். ஸோ ஆரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சங்கு அப்படியே வளைஞ்ச மாதிரியும் மீதி மேலேயும் சைட்லேயும் வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே பேட்டர்னில் தான் வந்து அதுக்கு மேட்சான வந்து நெக்லஸும் இருக்குது. ஸோ அங்கங்கே வந்துட்டு க்ரீன் அண்ட் பிங்க் கலரில் வந்து குந்தன் ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்லஸோட பவுன் பார்த்தீங்கன்னா 5 பவுனு, ஆரத்தோட பவுன் பார்த்தீங்கன்னா 9.5 பவுன் இருக்குங்க.
வேஸ்டேஜ் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி 13 to 14% மட்டும்தான் வேஸ்டேஜ். ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது நல்ல கழுத்துக்கும் அப்படியே வந்து ஆரம், அதாவது நம்ம அந்த நெக்லஸ் போட்டாலே போதும், அவ்வளோ ப்ராடாக அவ்வளோ அழகாக இருந்தது. அதுவும் கீழே வந்து அந்த குட்டி குட்டியாக வந்து அந்த ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க பாருங்க, அது சூப்பராக இருந்தது. இந்த செலிப்ரிட்டி டிசைன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக சென்டராக ஒரு மகாலட்சுமி, அவங்களுக்கு கீழே வந்து 2 யானை, அதுக்கப்புறம் வந்து இந்த சைடும் அந்த சைடும் மயில் வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அதே வந்து மயில் அப்படியே வளைஞ்சு அந்த தோகையை வந்து மேலே தூக்கி அப்படியே வளைஞ்ச மாதிரி ஒரு அழகான ஒரு டிசைனு சூப்பராக இருக்குங்க. இந்த ஆரம் பார்த்தீங்கன்னா 10 பவுனுங்க. அதே போல் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா 5.25 பவுனு. இந்த ஒரு நெக்லஸ் பார்க்கும்போது எனக்கு வந்து செலிப்ரிட்டி ஸ்னேகா தான் ஞாபகம் வந்தாங்க. ஏன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time இந்த மாதிரி சாரீலாம் கட்டினாங்கன்னா இப்படி தான் நல்லா ப்ராடாக அப்படியே அழகாக ஆன்டிக்காக போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான யூனிக்கான செலிப்ரிட்டி இன்ஸ்பயர்டு அந்த மாதிரியான ஒரு யூனிக் டிசைன்ஸ் தான் எனக்கு இவங்க காமிச்சாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
5.25 பவுன் தானே இது?
இது ஒரு அழகான வேலைப்பாடுல செஞ்ச ஒரு டிசைன்ஸ் ஃப்ரெண்ட். அதாவது வந்து கல் தூண் மண்டபத்துக்கு நடுவில் மகாலட்சுமி இருக்கிற மாதிரியும், அதை சுற்றி அப்படியே மகாலட்சுமியோட முகம் பதிச்சு, ப்ளஸ் வந்து யானையோட முகமும் பதிச்சு, கடைசியில் பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை வந்து அப்படியே அந்த தோகை விரிச்சு இருக்கிற மாதிரி ஒரு பேட்டர்னு. அதே போல் தான் அதுக்கான வந்து நெக்லஸும் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே வந்துட்டு அந்த ஒரிஜினல் முத்து பேர்ல் அது வந்து அங்கங்கே சென்டரில் இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு வச்சுருக்காங்க. அந்த கீழேயும் வந்து குட்டி குட்டியாக ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா 3 பவுனுங்க. அண்ட் ஆரம் பார்த்தீங்கன்னா 10 பவுனு வருது. வேஸ்டேஜ் வந்துட்டு 13%. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நடுவுலையும் மேலேயும் வந்துட்டு மகாலட்சுமியும் அண்ட் அன்னப்பறவை யானை ரெண்டுமே மாறி மாறி இருக்கிற மாதிரியும், அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அன்னப்பறவை வச்ச மாதிரி. ஸோ இதே பேட்டர்னில் தான் ஆரமும் இருக்குது, நெக்லஸும் இருக்குங்க. அண்ட் இந்த ஆரம் பார்த்தீங்கன்னா 8.5 பவுனு வருது. நெக்லஸ் வந்துட்டு 4 பவுனு வருதுங்க.
எனக்கு இது ஒன்றே கரெக்டாக இருக்குன்னு தோணுது மணி. மிட் ஆரம் மாதிரி இந்த கழுத்துக்கு வேணான்னு தோணுது.
நீ வாங்கினா செட்டா வாங்கு.
இல்லை மணி, நான் உனக்கு சொல்கிறது புரிய மாட்டேங்குது. இது ஒன்றே ரொம்ப இன்னும் நல்லா இழுத்து விடுங்க. ஆ மணி, இது ஒன்றே இங்கே பாரு மணி, இது ஒன்றே போதும் மணி.
நீ செட்டா எடு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ செட்டா எடு.
இங்கே நான் ட்ரை பண்ண ஆரமாக இருக்கட்டும் நெக்லஸாக இருக்கட்டும்ங்க, ஒன்று போட்டாலே கழுத்துக்கு அப்படியே நிறைவாக இருக்குது. ஆனால் அக்காவும் என் வீட்டுக்காரும் பார்த்தீங்கன்னா வாங்கினா செட்டாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னைய வந்து போட்டு படுத்திக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னென்னா ரொம்ப பெருசாக இருக்குது, வேண்டாம் ஏதாவது ஒன்று வாங்குவோம் அப்படிங்கிறதா என்னோட பிளானுங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே விடுற மாதிரி இல்லை. பட் நானுமே என்னோட முடிவில் ரொம்பவே ஸ்டப்பனாக இருந்தேன் நான்.
எந்தெந்த டிசைன்லாம் எனக்கு பிடிக்குதோ அதில் நான் வெறும் ஆரம் மட்டும்தான் போட்டு பார்க்குறேன். ஆனால் எங்கள் அக்கா என்னை வந்து மிரட்டுறாங்க, இது போட்டது இருக்கட்டும், நீ நெக்லஸ் எடுத்து போடுமா அப்படின்றாங்க. ஒரு வழியாக வந்துட்டு நான் நினச்சது தான் நான் பண்ணேன். நான் வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டேன். ஸோ எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு எது பிடிக்குதோ அப்படிங்கிற ஒரு டிசைன் நான் செலக்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு எப்போவுமே வந்து நம்ம ஒரு நகை போட்டால் அதுக்கு மேட்சிங்கான நம்ம எல்லாமே போட்டால் தான் அது நல்லா வந்து அழகாக நல்லா ஃபினிஷிங்காக தெரியும். ஸோ அதனால் ஆன்டிக்கில் நான் ஒன்று எடுத்ததுனால நான் வந்து ஆன்டிக்லேயே அதுக்கான பேங்கிள் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த செக்ஷன் வந்தேன். எப்பா எதை எடுக்கிறது எதை வைக்கிறதுனே தெரியலங்க. அவ்வளோ வெரைட்டி, அவ்வளோ டிசைன்ஸ் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நான் வந்து ஆடில் தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷன்னு நான் நேராக மொத மொத இது தான் பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் ஆன்டிக் செக்ஷன் போனதே இல்லைங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இதுக்காகவே தான் நாங்கள் சென்னையிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் வந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து இந்த என்எஸ்கேல வந்து அவங்க கொடுத்துருக்கிற அந்த டிசைன்ஸ் எல்லாமே என்னை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணதுனால தான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ஸோ அங்கே இருக்கிறதுலே பார்த்ததுல எனக்கு இந்த பேங்கிள் ரொம்பவே பிடிச்சி போச்சுங்க. ஏன்னா இதில் வந்துட்டு வலம்புரி சங்கு இருக்குது, மகாலட்சுமி இருக்குது, அந்த மாதிரி அதே போல் பார்த்தீங்கன்னா குந்தன் ஸ்டோன் வந்து.
பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும். இதோட பவுன் பார்த்தீங்கன்னா 1.5 பவுன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கம்மல் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி டைப்பில் வந்து குந்தன் ஸ்டோன்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு 2 பவுனுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 அடுக்கு ஜிமிக்கிங்க. இதில் வந்துட்டு குட்டி குட்டியாக அந்த க்ரீன் அண்டு பிங்க்கில் வந்துட்டு அந்த பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா கம்மலும் என்னால் போட்டு போட்டு பார்க்க முடியல. பட் ஆனால் இந்த ஜிமிக்கி நல்லா இருந்தது. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி அடுக்கு ஜிமிக்கி என்கிட்ட இல்லை. அதனால வந்து சரி இது மட்டுமே ஆசைக்கு போட்டு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நான் போட்டு பார்த்துருக்கேன். அண்ட் எல்லாமே வந்து வீடியோட லாஸ்ட்டில் நான் வந்து என்ன தான் நான் செலக்ட் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இங்கே வந்து ஆன்டிக்கில் வந்து இந்த மாதிரியான நகை மட்டும் இல்லைங்க, ஆன்டிக்கில் வந்து ரிங்கும் வச்சுருக்காங்க. இப்படி ஒரு ரிங் கலெக்ஷன் நான் பார்த்ததே இல்லைங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 பவுன் அப்படி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1/4 பவுன் அரை பவுன் அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த வங்கி டைப்பில் இங்கே ரிங்குங்க வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ பாருங்கள், இதுதான் நான் வந்து NSK தங்க மாளிகையில் நான் வாங்கின இந்த வருஷத்துக்கான என்னோட ஒரு பர்த்டே கிஃப்ட்டுங்க. ஸோ குயிக்காக உங்களுக்கு என்னென்ன வாங்கினேன் அப்படிங்கிறத நான் வந்து காமிச்சிடுறேங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு மெயின் ஐட்டமான ஆரமில் பார்த்துடலாங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செலக்ட் பண்ண டிசைனு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கோல்டில் வந்து ஹேங்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வந்து ஒரு கல்தூண் மண்டபத்தில் இருக்கிற மாதிரி அப்படி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடில் வந்து நமக்கு இந்த பெருமாளுடைய வந்து நெஞ்சில் வந்து மகாலட்சுமி ஆண்டாலும் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டிசைன். ஸோ ஃபஸ்ட்டு எனக்கு இந்த பேர்ல் வச்சு இந்த இது பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஸோ நம்ம பெருமாளுடைய நெஞ்சில் வந்து மகாலட்சுமி ஆண்டாலும் குடி இருக்கிற மாதிரி இருந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக நீங்கள் பார்த்துருக்கிற அதே தான் அப்படியே பெரிய ஒரு கல் மண்டபத்துள்ள மகாலட்சுமி உட்காந்துருக்கிற மாதிரி அதே டிசைன் அப்படியே பெருசாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ இந்த அளவுக்கு பெருசாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரிஜினல் முத்து. அப்படியே வந்து சைட்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மயில் மகாலட்சுமி மயில் மகாலட்சுமி அந்த மாதிரி கொஞ்சம் தூரம் வரைக்கும் கொடுத்துட்டு அதுக்கு மேலே திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த முத்தும் வந்து ரூபி ஸ்டோனும் வச்ச மாதிரி இந்த பாடி ஃபுல்லாக வரும். இந்த அதுக்கு மேலே வந்துட்டு அன்னப்பறவையை கொடுத்துட்டு லாஸ்ட்டாக பேக் செயின் போட்டுக்கிற மாதிரி. ஸோ இதுதான் வந்துட்டு இந்த ஆரத்தோட ஒரு கம்ப்ளீட் லுக் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அப்படியே மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா இப்போ போடுறேன் பாருங்க நான் உங்களுக்கு. இதுதான் வந்துட்டு நான் வந்து இதுக்கு மேட்சிங்கான ஒரு ஆரங்க. 3.5 பவுன் இது. அடமெண்ட்டாக நான் வந்து வேண்டாம், இதுவே கழுத்துக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, அதுவும் வேண்டாம் அப்படின்னு நான் வந்து திட்டவட்டமாக சொல்லிட்டேன். வாங்கிட்டு காரில் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காவும் என் ஹஸ்பண்டும் பயங்கரமாக டென்ஷன் ஆனாங்க. என்ன உனக்கு அவ்வளோ அடம், அதெல்லாம் அப்புறமா வாங்கிக்கலாம் விட்டுருங்க, இப்போ இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கடைசி வரைக்கும் அதை நான் வாங்கவே இல்லை. இந்த ஒரு ஆரம்க்கு மேட்சிங்காக வந்துட்டு நான் வந்து இந்த ஒரு ஜிமிக்கி ஒன்று எடுத்திருந்தேங்க. 2 அடுக்கு ஜிமிக்கி. என்கிட்ட பெரிய ஜிமிக்கி இருக்குது. என்ன இந்த கேரளா பேட்டர்னில் வந்து பெரிய ஜிமிக்கி நான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி 2 அடுக்கு இல்லைன்னா 3 அடுக்கு அந்த மாதிரி ஜிமிக்கிலாம் நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லை. ஸோ அங்கே பார்த்ததுலேயே வந்துட்டு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கள் ஃபேமிலியிலும் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. இது ஒன்று மட்டும் தான் நான் போட்டு பார்த்துருந்தேன். மற்றதுக்கெலாம் எனக்கு டைம் இல்லை, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. வீட்டுக்கு போகணும்ல, சென்னை வரைக்கும் போகணுமே. ஸோ அதனால வந்துட்டு இந்த ஜிமிக்கி தான் நான் செலக்ட் பண்ணினேன். இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா 2.5 பவுன் வந்துச்சுங்க. அடுத்து வந்துட்டு இந்த செட்டுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ஆன்டிக்ல பேங்கிள் வாங்கியிருந்தேங்க. இந்த பேங்கிள் பற்றி சொல்லணும்னா வந்துட்டு மற்ற ஜுவல்ஸ் எல்லாம் அப்படியே வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே, அதாவது ஒரு 5 மினிட்ஸில் எங்கள் அக்கா வந்து இதை வந்து எனக்காக செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக செலக்ட் பண்ணிடுவாங்க அவங்க. ஸோ நான் வந்து அங்கே இருக்கிற பேங்கிள் எல்லாம் அப்படியே ஒரு எட்டு பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே இதை எடுத்து வச்சுட்டாங்க. இந்த நகைக்கு வந்து இதுதான் நல்லா மேட்சிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டாங்க. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ ஒரு பேங்கிள் பார்த்தீங்கன்னா 2.5 பவுனுங்க. 2 பேங்கிள் வந்து மொத்தம் 5 பவுன் வந்தது. இதில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி இருப்பாங்க, வலம்புரி சங்கு இருக்கும் அந்த மாதிரி.
பேக் டு பேக் கொடுத்துருப்பாங்க. சங்கு மகாலட்சுமி, சங்கு மகாலட்சுமின்னு கொடுத்துருப்பாங்க. அண்ட் ரூபி ஸ்டோன் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் நினைக்கலாம் என்ன எல்லாமே அப்படியே வந்து ஆன்டிக் பீஸாகவே வாங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஐடியா தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்துட்டு ஆன்டிக் நகைகளுக்கு வந்துட்டு ஒரு டார்க் கலர் ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க, ஒரு மாதிரி ரோஸ் கலர் ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அப்போதான் வந்து அந்த பழங்காலத்து நகைகள் போல் அது இருக்கும். ஏன்னா எப்பவுமே ஆன்டிக்னு ஏன் சொல்லுவாங்க, அது வந்து நூற்றாண்டு காலமாக அந்த நகைகள் அப்படியே இருக்க இருக்க அதில் லைட்டாக ஒரு ரோஸ் ஃபினிஷ் வந்து வரும். ஒரு ரோஸ் ஃபினிஷ் வந்து டச் அதில் இருக்கும். ஸோ அப்போ தான் அது ஆன்டிக் பீஸ் மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுக்காக எல்லா விதமான ஆன்டிக் நகைகள்லையும் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதிரி எட்ஜஸ்லலாம் நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பாருங்க, உங்களுக்கு இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் வந்து மைல்டாக ஒரு ரோஸ் ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பியோர் கோல்டில் ரோஸ் ஃபினிஷிங் அங்கங்கே கொடுக்கும்போது தான் அது வந்து ஆன்டிக் பீஸ் மாதிரி அந்த லுக் வைஸ் நமக்கு தெரியும். ஸோ என்ன ஆகும்னா, நாம் வந்து இப்போ வந்து கழுத்துக்கு வந்து ஒரு ஆன்டிக் ஆரம், கம்மல் வந்துட்டு நம்ம ஒரு ஆன்டிக்கில் போட்டுட்டு கைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிக்காக இல்லாமல் நம்ம நார்மலாக போடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்துட்டு நார்மலாக நம்ம வாங்கி தினமும் யூஸ் பண்ணுற வந்து நகை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து டர்க்கி பேட்டர்ன். இப்போ நான் ரெகுலராக இதை தான் நான் போட்டுட்ருக்கேன். இது வந்து பாருங்கள் ஒரு மாதிரி பிரைட் எல்லோ கலரில் இருக்கும். இருங்க நான் மூடிட்டு காமிக்கிறேன், ஸோ உங்களுக்கு அப்போ தெரியும். இது வந்துட்டு நல்ல ஒரு வெளிர் மஞ்சளில் இருக்கும். இதுவாக இருக்கட்டும், வேறு எந்த டிசைன் நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி, அதாவது டர்க்கி பேட்டர்ன், கொல்கத்தா பேட்டர்ன், அப்படி இல்லைன்னா வந்து கேரளா பேட்டர்ன், எது எடுத்தாலும் நல்ல மஞ்சள் மஞ்சேல்னு இருக்கும். ஆனால் ஆன்டிக் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. ஆன்டிக் வந்துட்டு கொஞ்சம் டார்க் ஃபினிஷ் கொடுக்கும், ஒரு மாதிரி ரோஸ் கலரில் கொடுக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் இதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். இது வந்து வெளிர் மஞ்சளாக இருக்கும், இது வந்து ஒரு ரோஸ் ஃபினிஷோட ஒரு ஆன்டிக் பீஸ் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம எல்லாமே வந்துட்டு ஒரே மாதிரி போட்டால் மட்டும்தான் அது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு அழகு கொடுக்கும். அதுதான் அப்படின்னு நான் சொல்லலை, எனக்கு அப்படி ஒரு எண்ணம், அதாவது அப்படி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சில பேர் நான் வந்து போட்டுட்டு வந்திருக்கிறத பார்த்துருக்கேங்க. என்ன பண்ணுவாங்கன்னா வந்துட்டு கழுத்துக்கு வந்து இந்த மாதிரி ஆன்டிக்ல ஏதாவது ஒன்று போட்டிருப்பாங்க. நெக்லஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மல் கோல்டில் ஏதாவது ஒரு நெக்லஸ் போட்டிருப்பாங்க. இதுக்கும் இதுக்கும் ஒட்டவே ஒட்டாது. ஸோ அப்போ என்ன ஆகிடும்னா, நம்ம டக்குன்னு பார்க்கும்போது இது இந்த மாதிரி கலரில் போடுற நகைகள் வந்து கோல்டாகவும், இது வந்து பார்த்தீங்கன்னா இமிட்டேட் ஜுவல்லரி நம்ம பார்ப்போம் பார்த்தீங்களா, நிறைய கடைகளில் ஃபேஷன் ஜுவல்லர்ஸில் விற்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி போட்டிருக்காங்க போல இருக்கா அப்படின்னு நானே நிறைய ஃபங்க்ஷனில் பார்த்துருக்கேன். ஸோ அப்போ தான் நானே புரிஞ்சுக்கிட்டேன், ஓ அப்படியா, ஓகே, அப்படின்னா இந்த மாதிரி ஆன்டிக்காக போட்டால் எல்லாமே ஆன்டிக்காக இருந்தால் மட்டும்தான் அதோட அழகு நமக்கு தூக்கி கொடுக்கும். அதே போல் நம்ம இந்த மாதிரியான நகைகள் போடும்போது முழுக்க முழுக்க இதை மட்டும்தான் போடணும், இந்த ஆன்டிக்கெல்லாம் அதில் கலக்கக்கூடாது. ஸோ அப்போ தான் அதோட கம்ப்ளீட் லுக்கும் நமக்கு அந்த ஒரு அழகு நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நான் அப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டது.
ஸோ அதனால தான் நான் வந்து இந்த தடவை என்னோடய பர்த்டேக்கு வந்து ஆன்டிக் வாங்கணும்னு முடிவு பண்ணும்போதே கம்ப்ளீட்டாகவே எல்லாமே ஆன்டிக்கில் தான் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு தான் வந்துட்டு ஆரமாக இருக்கட்டும், வந்துட்டு இந்த கம்மலாக இருக்கட்டும், இந்த பேங்கலாக இருக்கட்டும், இது எல்லாமே ஆன்டிக்காக போகணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிங்கு வாங்கினேன். ஸோ ஒன்றுன்னா நான் காமிச்சிடுறேன். இது ஒரு ரிங்குங்க. அழகாக அந்த சக்கரம் ஷேப்பில் இருக்கும். சக்கரம் ஷேப்பில் நடுவில் மட்டும் ஒரே ஒரு பிங்க் கலரில் ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா வந்து என் கைக்கு ரிங்கு கிடைக்கிறது பெரும் கஷ்டங்க. டிசைன் அழகாக இருக்கும், ஆனால் என் கைக்கு கிடைக்காது. உங்களுக்கு இதில் வீடியோவில் பார்த்தா தெரியாது, என் கை ரொம்ப சின்ன கையாக இருக்குங்க. பாருங்க, இதுவே எவ்வளோ லூஸாக இருக்குது பாருங்க. இதோ பாருங்க, இத்தனைக்கும் இது அட்ஜஸ்டபிள் தான். எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணாலும் எனக்கு வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். ஸோ இந்த ரிங்கு தான் நான் வாங்கியிருந்தேன். மொத்தம் 4 ரிங்கு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு கையில் வந்து 2, ஒரு கையில் 2. ஸோ வந்து கம்ப்ளீட்டாக அது ஒரு ஆன்டிக்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு ரிங்கு ஒன்று எடுத்திருந்தேன். அடுத்த ரிங் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் சூப்பராக இருந்துச்சுங்க. இது நாங்கள் டக்குன்னு இதை பார்த்ததுமே நானும் எங்கள் அக்கா எங்கள் 2 பேருமே வந்து இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நேரத்தில் இந்த ரிங்கு மேலே நாங்கள் கையை வச்சோம். ஸோ அப்படி ஒரு அழகான ஒரு டிசைனு. இது வந்து சங்குன்னு சொல்லிக்கலாம், அன்னப்பறவை சொல்லிக்கலாம், எனக்கு தெரியல, பட் அப்படி தான் இருக்குது. நடுவில் வந்து ஒரு குட்டியாக ஒரு பூ டிசைன், ரொம்ப தாமரை பூ டிசைன் மாதிரி அங்கங்கே சின்ன சின்ன ஸ்டோன். ஆனால் ஸ்டோனுக்குலாம் வந்து நீங்கள் நினைக்கலாம் ஏன்னா நிறைய ஸ்டோன் வச்சு வாங்கியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஸ்டோனுக்குலாம் பெருசாகவே அவங்க வந்து சார்ஜே பண்ணலைங்க, ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஓ சாரி, நான் வந்து இதோட கிராம் சொல்ல மறந்துட்டேன். இந்த ரிங்கு வந்துட்டு அரை பவுனுங்க. நீங்கள் பார்த்த ஃபஸ்ட்டு இந்த ரிங்குமே அரை பவுன் தான். அடுத்து வந்துட்டு வங்கி டைப்பில் ரிங்குங்க இருந்துச்சுங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஷோரூமில் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருந்தேனே, வங்கி டைப்பில் இது வரைக்கும் நான் ரிங்கு போட்டதே கிடையாது. எங்கள் அக்கா எங்கள் அம்மா நிறைய யூஸ் பண்ணுவாங்க வங்கி டைப் ரிங்கு. அதாவது அந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்குமே ட்ரெண்டாக இருந்த வந்து சக்ஸஸாக ரன் பண்ணிட்டு இருக்கிறதுல ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த வங்கி டைப் ரிங்கு. இது வந்து மயில், இங்கே பாருங்க, மயில் இருக்கிற மாதிரி சுற்றி அங்கங்கே க்ரீன் அண்டு பிங்க் கலரில் ஸ்டோன் இருக்கு. ரொம்ப பிடிச்சி போச்சு. இதுதான் என்னுடைய முதல் வங்கி ரிங்கு. இப்போ தான் நான் இத்தனை வருஷத்தில் நான் இது வரைக்கும் நான் வாங்கி போட்டதே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். செம்ம ஃபினிஷிங்காக இருக்குங்க. எனக்கு சைஸு பிரச்சனையே இல்லை. ஏன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ல, இங்கேயும் நம்ம ப்ரெஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அண்ட் இந்த சைட்லேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது பாருங்க, நகரவே இல்லை பாருங்க, அப்படியே இருக்குது. ரொம்ப பிடிச்சி போச்சு. கையோட அப்படியே ஒட்டிக்கிச்சு என் கையோட. ஸோ அதே பேட்டர்னில் தான் இதுவும் வாங்கியிருந்தேன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி சைஸ் வந்து கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. இதுலேயும் என்ன டிசைன் இருக்குன்னு தெரியல, ஏதோ டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இது மட்டும் 3/4 பவுனுங்க. ஏன்னா கொஞ்சம் வெயிட் அதிகம் அதை விட. ஏன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறையவே டிசைன் கொடுத்துருக்கிறதுனால இது மட்டும் வெயிட் வந்து அதிகம். இவ்வளோ டக்குன்னு உள்ளே போயிடுச்சு பாருங்க.
இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டியூரேஷன் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கிறதுனால. அண்ட் இப்போ வரைக்கும் நான் இந்த நகை எதுவுமே போட்டு பார்க்கல, என் பர்த்டேக்கு தான் பார்க்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து என்னோட பர்த்டேவும் என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கும் என்ன பண்ணேன் அப்படிங்கிறதும் அண்ட் இது எல்லாத்தையுமே நான் போட்டு நான் வாங்கின வந்து சாரீ முதற்கொண்டு எல்லாமே போட்டு ஒரு கம்ப்ளீட் லுக்காக நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இது எல்லாமே நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து மீட் பண்ணுறேன். Until then, take care. God bless you all.